அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை. ரப்பி ஜித்னி இல்மா. இன்னைக்கு நம்ம ஒரு அழகான சம்பவம் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு இறை நேசர் ஒருத்தவங்க வாழ்ந்து வந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லவங்க, அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானவங்க, ரொம்ப நல்லடியார், மஷா அல்லாஹ், ரொம்ப நல்ல குணம் கொண்டவங்க. அவங்களுக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, ஹஜ்ஜு செய்யணும் ஹஜ்ஜு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு ஹாஜத் அப்படி இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் நினைப்பாங்க, இந்த வருஷம் நம்ம ஹஜ்ஜுக்கு போயிடணும் ஹஜ்ஜுக்கு போயிடணும் அப்படின்ட்டு. அது கை கூடாமலே இருந்து வரும். இந்த வருஷம் ஒரு வருஷம் வரும், அந்த வருஷமும் நினைப்பாங்க ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு. அந்த வருஷமும் நடக்காது, அந்த வருஷமும் அவங்க போயிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த வருஷம் அந்த ஊர்ல நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு போயிருப்பாங்க. போயிட்டு திரும்பி வருவாங்க இல்லையா? அப்போ அவங்க நினைக்கிறார், அந்த நல்லடியார் நினைக்கிறாரு, நம்ம ஹஜ்ஜுக்கு தான் போவே இல்லை, ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்களையாச்சும் பார்த்துட்டு வரலாம், நம்ம ஊர்ல எல்லாம் உண்டு, நம்மளே பார்த்துருப்போம் தானே, ஹஜ்ஜுக்கு போனவங்கள நம்ம வந்து எல்லாரும் போய் பார்க்க போவாங்க, சலாம் கொடுக்க போவாங்க. இந்த அந்த கஅபத்துல்லாவை பார்த்த கண்கள், ரசூலுல்லாவோட ரசூலோட ரவுலா ஷெரீஃபை பார்த்த கண்கள் இல்லையா, அதை அதோடைய பவர் இருக்கும், அதோடைய பரக்கத்துக்காக அது உங்கள்கிட்ட சலாம் கொடுக்க நம்ம போய் தான் இருப்போம். எல்லாருக்குமே அறிஞ்சிருப்பீங்க. அதை மாதிரி அவங்களும் அந்த வருஷம் ஹஜ்ஜிலேருந்து திரும்பி வந்தவங்களை கண்ணியப்படுத்துறதுக்காக பார்க்க போகிறாங்க, சலாம் கொடுக்கறதுக்காக போகிறாங்க. முதல்ல ஒரு வீட்டில் போகிறாங்க, அவங்களுடைய ஒரு ஃப்ரெண்டு, அவங்களுடைய ஒரு நண்பர் அவங்க வீட்டில் போகிறாங்க. அவங்க வீட்டில் போனப்போ அவங்க எல்லாரும் நல்லா விசாரிச்சுட்டு எல்லாம் செஞ்சுட்டு அவங்க சொல்கிறாங்க, இன்னைக்கு இந்த வாட்டி சாயி நம்ம செஞ்சோமே அப்படின்ட்டு இவரையும் சேர்த்து, இவர் ஹஜ்ஜுக்கே போவே இல்லை இருந்தாலும் இவரையும் சேர்த்து பேசுகிறார் அவர். இன்னைக்கு நம்ம சாயி செஞ்சப்போ எவ்வளோ கூட்டம், அந்த மாதிரி அதோடைய எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம அங்கே போனோமே அது எப்படி இருந்தது, ஹஜ்ஜில் அந்த மாதிரி விஷயங்கள் எப்படி இருந்தது, சாயி எப்படி இருந்தது, மக்காம் இப்ராஹிம் நின்று பக்கம் தொழுதம், மக்காம் இப்ராஹிம் பக்கம் நின்று தொழுதமே அப்படின்னு அந்த மாதிரிலாம் அவர் வந்து இவரும் அங்கே போன மாதிரியே பேசுகிறாரு. இவர் சொல்கிறாரு, நான் எப்போ ஹஜ்ஜுக்கு வந்தேன், நீங்கள் தானே போயிட்டு வந்தீங்க, நான் சலாம் உங்களை என்னால் போக தான் முடியல, அட்லீஸ்ட் ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு சலாம் தரலான்னாச்சும் தானே நான் உங்களை பார்க்க இங்கே வந்தேன். சொன்னப்போ என்ன சொல்கிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் தானே சையில் ஒன்றா போனோம், சை ஒன்றா செஞ்சோம் அப்படின்லாம் இவர் சொல்கிறாரு. இவரோட ஃப்ரெண்டு. இவருக்கு ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிட்டு, நம்ம மக்காக்கே போகல, ஹஜ்ஜுக்கே போகல, ஹாஜத்து மட்டும் இருக்குது மனசு நிறைய ஹஜ்ஜுக்கு போகணுன்னா, ஹஜ்ஜே செய்யலையே இவர் இப்படி சொல்கிறாரே ஆனால் இவர் நல்லவர் தான், நல்ல ஒரு ஃப்ரெண்டு, நமக்கு தெரியும் இவரை பற்றி, பொய் சொல்ல மாட்டார், மனநிலையும் பாதிக்கப்பட்டவர் கிடையாது, ரொம்ப நல்ல தெளிவான ஒரு ஆள், உண்மை பேசக்கூடியவர். ஆனால் இப்படி சொல்கிறாரு, என்ன விஷயம்னு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி இன்னொரு ஒரு ஃப்ரெண்டும் ஹஜ்ஜிலேருந்து வந்திருப்பார், இன்னொரு தெரிஞ்சவங்களும் ஹஜ்ஜிலேருந்து வந்திருப்பாங்க, சரி அவங்கள பார்க்க போகலாம் அப்படின்ட்டு அவங்கள பார்க்க போகும்போது அவங்க வந்து சொல்லு அவங்களும் சொல்லுவாங்க, நம்ம ஹஜ்ஜு செஞ்சப்போ அந்த விஷயம் நடந்தது இல்லையா, இந்த விஷயம் நடந்தது இல்லையான்னு அந்த ஹஜ்ஜை பற்றியே இவரும் ஒன்றா செஞ்ச மாதிரியே பேசுவார். அப்படி ஒரு ஆச்சரியம். நம்ம இவரும் நினைப்பார், நான் அவர்கிட்டையும் சொல்லுவார், நான் ஹஜ்ஜுக்கே வரையிலையே, ஹஜ்ஜுக்கே வராமல் நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறீங்களே, நம்ம அங்கே நின்று தொழுதோம், இங்கே நின்று தொழுதோம், இங்கே தவாஃப் செஞ்சோம்னா சொல்கிறீங்களே, நான் ஹஜ்ஜுக்கே வரையிலையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவார். அப்போ அவர் சொல்லுவார், ஹஜ்ஜுக்கு வரையிலையா, நானும் நீங்களும் தானே ஒன்றா நின்று தொழுதோம், மக்கால வச்சு கபத்துல பக்கத்துலலாம் வச்சு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தானே நின்று தொழுதோம் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு பயங்கர கன்ஃபியூஷன், ஹஜ்ஜுக்கே போகலையே என்ன சொல்கிறாங்க, அந்த நண்பர் அந்த நண்பர் என்னண்டா நம்ம அங்கே சையில பார்த்தோமேங்கிறாரு, இவர் என்னண்டா நம்ம கபத்துல பக்கத்துல ஒன்றா நின்று தொழுதமேன்னு சொல்றாரு. ஆனால் ரெண்டு பேருமே நல்லவங்க, ரெண்டு பேருமே தெளிவானவங்க தான், ஏன் இப்படி பேசுறாங்கன்னு தெரியலையே, ஏன் இப்படி பேசுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன்லேயே அப்படி இருப்பார். சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு நண்பரும் ஹஜ்ஜில் இருந்திருப்பார், அவரை பார்க்க போறார். அவர்கிட்டையும் சலாம் கொடுத்துட்டு என்ன ஹஜ்ஜெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாப்புல அந்த மனுஷர் வந்து அந்த ஒரு நபர் வந்து சொல்றாரு, கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு உள்ளேருந்து ஒரு பொதி எடுத்து கொண்டு வந்து கையில கொடுக்குறாரு. நீங்க நம்ம ஹஜ்ஜுக்கு போயிருந்தப்போ ரவுலா ஷெரீஃப்ல வச்சு சம்திங் ஏதோ ஒரு இடம் சொல்றாரு, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல அந்த ஹஜ்ஜு சம்பந்தமான ஏதோ ஒரு இடத்துல வச்சு அந்த இடத்துல நம்ம ஒன்றா இருக்கும்போது கூட்ட நெரிசல்ல இந்த பையை வந்து நீங்கள் என்கிட்ட பிடிச்சிக்கோங்கன்னு தந்தீங்கல்ல, அதுக்கப்புறம் நான் உங்களை காணையில அந்த இடத்துல, அதுக்கப்புறம் இப்போ ஊர் வந்ததுக்கப்புறம் தான் உங்களை பார்க்க முடிஞ்சுது, உங்களுடைய நீங்கள் எனக்கு அமானிதமாக தந்த ஒரு பொருள் நான் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன், இந்தாங்க உங்கள் பையன் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ட்டு கொடுக்குறாங்க. இவருக்கு அப்படியே தலையே சுத்துது, நம்ம ஹஜ்ஜுக்கே போவையில, மனசு ஃபுல்லாக ஆசை மட்டும் இருக்குது ஹஜ்ஜுக்கு போகணும்னு, ஆனால் ஹஜ்ஜுக்கு போவையில்லை, அதோடைய காலம் ஒன்றும் அதான் எத்தி தரையில் எத்திச்சு தரையில். ஆனால் முதல்ல ஒரு நண்பர் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த ஒரு நண்பரை பார்த்தோம், அவர் நம்ம சையில பாத் நம்ம ரெண்டு பேரும் சையில பார்த்தோமேன்னு சொல்றாரு. அடுத்தது ஒரு நண்பர்கிட்ட போனோம், அவர் நம்ம கௌபத்துல பக்கத்துல நின்று ஒன்னா தொழுதமேன்னு சொல்றாரு. அடுத்தது இவர்கிட்ட வந்தா இவர் ஒரு படி மிச்சமா நம்ம ஏதோ ஒரு பொதியை கையில கொடுத்ததாவும் அதை திருப்பி நம்மக்கிட்டேயே தாராங்களே, என்ன நடக்குதுன்றே தெரியலையே ரஹ்மானே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அந்த பொதியை எடுத்துட்டு வீட்டுக்கும் போறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்படியே அதை யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. யோசிச்சு யோசிச்சு அப்படியே அந்த அசதியில தூங்கவும் செஞ்சிடுறாங்க.
தூக்கத்தில் நம்மளுடைய உயிரின் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல வராங்க. அல்லாஹ் நம்ம எல்லாருக்குமே இந்த பாக்கியத்தை சைரான முறையில் தரட்டும். அவங்க அவங்கள கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கனவிலும் நினைவிலும் பலமுறை பலமுறை கண்டு தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். பிஹக்கி சையிதினா முஹம்மது ரசூலுல்லாஹ். கனவுல வராங்க. கனவுல வந்ததுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க அவங்களோட பேரை சொல்லி, என்ன ஹஜ்ஜெல்லாம் நல்லா இருந்ததா அப்படின்ட்டு கேட்குறாங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு இப்போவும் பயங்கர ஒரு கன்ஃபியூஷன் ஆகிப்போச்சு. அப்போ சொல்கிறாங்க, ரசூலுல்லாட்ட கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்களுமா? எல்லாரும் என்ன அப்படி கேட்டாங்க, ஹஜ்ஜு அப்படி, ஹஜ்ஜுக்கு நம்ம அப்படி போனோமே, ஹஜ்ஜுக்கு நம்ம இப்படி செஞ்சோமேலாம் கேட்டாங்க. ஆனால் கண் நான் ஹஜ்ஜுக்கே போகல, ஹஜ்ஜுக்கே போகாமல் எல்லாருமே அந்த மாதிரி கேட்டாங்க. என்னவோ ஒரு விந்தை நடக்குதேன்னு நானும் எனக்கு என்னோட மனக்குழப்பத்திலே நான் ஆழ்ந்திருந்தேன். யா ரசூலுல்லாஹ் எல்லாம் தெரிஞ்ச நீ, அல்லாஹ் உங்களுக்கு எல்லாமே அறிவிச்சு தந்துக்கிறானே, முன்பின் அறிவு எல்லாமே அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறானே, முன்பின் ஞானம் எல்லாம் தந்திருக்கிறானே, நீங்க கூட என்ன இப்படி சொல்றீங்களே, ஹஜ்ஜு நலமா இருந்துச்சான்னு கேட்குறீங்களே, நான் ஹஜ்ஜுக்கே போகலையே யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களாம், உங்களுக்கு ஹஜ்ஜுக்கு போகணுன்ற ஒரு ஆசை இருந்ததா? ஆமா. ஹஜ்ஜுக்கு போகணுன்னு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து கொண்டு வந்தீங்களா? ஆமா, சேர்த்து கொண்டு வந்தேன் யா ரசூலுல்லாஹ். அந்த பணம் ஹஜ்ஜுக்கு போற அளவுக்கு நிறைவாகி ஹஜ்ஜுக்கு போறதுக்குள்ள எல்லா வாய்ப்புகளும் உங்களுக்கு கூடி வந்த பொழுது உங்க பக்கத்து வீட்டுல கணவனை இழந்த ஒரு பெண் தன் குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறான்னு அறிஞ்ச உடனே அந்த பணத்தை அவங்கள்ட்ட அப்படியே கொடுத்தீங்களா பிள்ளைகளோட நலத்துக்காக? அவங்க அந்த அந்த பெண்மணி கஷ்டப்பட்டு குழந்தை குழந்தைகளை கணவன்ட துணை இல்லாம கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அவங்க அவங்கள அவங்கள கண்டு நீங்க இறக்கப்பட்டு நீங்க இத்தனை வருஷமா உங்க மனசுல கூட்டி வச்சிருந்த அந்த ஹஜ்ஜுடைய ஆசைகளை ஆசைகள்னால அந்த சேர்த்த அந்த பணத்தை நீங்க அந்த கணவனை இழந்த ஒரு பெண்ணுக்கு, அந்த எத்தியமான பிள்ளைங்களுக்கு நீங்க கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி, ஆமா கொடுத்தேன். அதோடைய இந்த கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற கணவனை இழந்த குழந்தைகளை தனி ஒரு தாயா வளர்த்துட்டு இருக்கிற அந்த ஒரு பெண்மணிக்கு இறக்கப்பட்டு நீங்க நீங்க ஹஜ்ஜுக்குன்னு சேர்த்து வச்சிருந்த பைசாவை நீங்க கொடுத்தீங்க இல்லையா, அந்த ஒரு அமலை கண்டு அல்லாஹ் என்ன செய்தான், உங்க மேல இறக்கப்பட்டு உங்க உருவத்திலேயே அச்சு அசல் டிட்டோவா உங்க உருவத்துல அப்படியே ஒரு மலக்க படைச்சான். உங்களை மாதிரியே இருப்பாங்க, நீங்க தான் அவங்க, அவங்க தான் நீங்க, அப்படி இருப்பாங்க. அந்த மலக்கு தான் அவங்க பார்த்தது. அவங்க உங்க உங்களுடைய உங்களுடைய நண்பர்கள் எல்லாரும் சொன்னாங்க இல்லையா, அவங்கள சாயில பார்த்தேன், கோபத்துல பக்கத்துல நின்று தொழுவுனது எல்லாம் சொன்னாங்க இல்லையா, அது எல்லாமே அந்த மலக்கு தான். உங்களோட உருவத்தை என்ன நீங்க ஹஜ்ஜுக்கு நேர்ந்திருந்து அந்த பைசாவை சேர்த்தீங்க.
ஹஜ்ஜுக்கு நேர்ந்திருந்து நீங்கள் அந்த பைசாவை சேர்த்தீங்க. ஒரு பெண்மணி மேலே இறக்கப்பட்டு நீங்கள் அந்த பைசாவை அல்லாஹ்க்காக தர்மம் பண்ணீங்க. அல்லாஹ் உங்க மேலே இறக்கப்பட்டு உங்களுக்காக நீங்கள் ஹஜ்ஜுக்கு நீங்கள் ஹஜ்ஜுக்கு போக முடியலைனாலும் உங்களுக்காக உங்களுடைய உருவத்திலேயே ஒரு மலக்கு அல்லாஹ் படைச்சான். அந்த மலக்கை வச்சு அல்லாஹ் உங்களுடைய ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றி முடிச்சிட்டான். உங்களுடைய ஹஜ்ஜினுடைய கடமை முடிந்து விட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. உங்களுடைய ஹஜ்ஜு கடமை நிறைவேறிடுச்சு, முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். இந்த ஹஜ்ஜு பண்ணியாச்சு. அல்லாஹ் நீங்க போகலைனாலும் உங்களோட உருவத்துல ஒரு மலக்கை படைச்சு அந்த மலக்கை தான் எல்லா இடத்துலையும் உங்களுடைய நண்பர்களை பார்க்க வச்சான். அந்த மலக்கு உங்களுக்காக ஹஜ்ஜு செய்து முடிச்சிட்டாங்க. உங்களோட ஹஜ்ஜின் கடமை முடிந்து விட்டது என்று கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறிட்டாங்க. அது என்ன பொதி அப்படின்னு சொன்னா, இவங்க பைசாவை கொடுத்தாங்க இல்லையா அந்த பெண்மணிக்கு, அந்த பைசாவை அல்லாஹ் இவங்களுக்கு மறு அந்த பைசாவை அல்லாஹ் இவங்களுக்கு அவனுடைய புறத்துல இருந்த ஒரு ஹிபத்தா திருப்பி கொடுத்துட்டான். அதுதான் அந்த பொதி. இப்ப அவங்களுக்கு அந்த தர்மம் பண்ண நன்மை, ஹஜ்ஜுடைய நன்மை கிடைச்சிட்டு, அவங்க தர்மம் பண்றதுக்காக வேண்டி கொடுத்த பைசாவும் திரும்பி கிடைச்சிட்டு, எல்லாமே அவங்க ஒரு வெரி ஒரு சக்சஸ்ஃபுல் ஸ்டோரி, எல்லாமே அவங்களுக்கு நிறைவேறிடுச்சு. A very happy ending to. ரொம்ப அழகான ஒரு ஸ்டோரி. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் மனிதர்கள் மேலே இறக்கப்படுறவங்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ் அவனுடைய புறத்திலிருந்து எந்த அளவுக்கு கருணையை காட்டுவான் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள். அல்லாஹ் நம்மளுடைய கரங்களை கொடுக்கிற கரமா அல்லாஹ் ஆக்கி வைக்கட்டும். இந்த பூமியில யாரும் யாரையுமே நம்மளுடைய கரங்கள் கொடுக்கறத குடு கொடுக்கணும், கொடுக்கிற கரங்கள் ஆகணும் அப்படின்னு நம்ம துவா கேட்கும்போது நம்மளுடைய கைகளை கொடுக்குற கைகளை ஆக்கி வைங்கன்னு நம்ம துவா கேட்குறோம். ஆனா அதுக்குன்னு பிறர் கை பிறரோட கை நம்மகிட்டேருந்து வாங்குற மாதிரி அல்லாஹ் ஆக்க வேண்டாம். எல்லாத்தோட கையும் அல்லாஹ் கொடுக்குற கையாக்கட்டும். எப்படின்னு சொன்னா சந்தோஷத்துக்கு ஒருவர் ஒருவர் கொடுக்கட்டும். தன்னிறைவோடு எல்லாரும் வாழ்ற மாதிரி இந்த உலகத்துல எல்லாருமே தன்னிறைவா வாழ வாழணும். எல்லாருமே சொந்தங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சந்தோஷத்துக்கு கொடுத்து மகிழ்ச்சி அடைகிற மாதிரி உள்ள பாக்கியத்தை அல்லாஹ் நம்மை அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ், பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.